சேரணும் கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாக.
ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும், கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாகணும்.
ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நாம் சேரணும் கண்ணே நான் காணும் ஆகாயம் நீயாக. என்று ஓயாது ஓயாத உன் ஞாபகம் நாளும் உன் பார்வைதானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே இங்கு நான் இல்லையே.
அன்பே நீ இல்லையே, இங்கு நான் இல்லையே.
இல்லையே இங்கு நான் இல்லையே. நெஞ்சம் உன் ஆலயம் நீ என் உயிர் ஓவியம். சொந்தமே வா, சொந்தமே வா,
பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம்.
இன்று உன் பாத என்னால பூ பூத்தது, பூவே உன் கண்ணில் என் கோவில் தெரிகின்றது.
இன்று உன் என் வாழ்வில் பூ பூத்தது, பூவே உன் கண்ணில் என் கோவில் தெரிகின்றது.
இன்று உன் பாத என்னால பூ பூத்தது, பூவே என் கண்ணில் உன் கோவில் தெரிகின்றது. உந்தன் பெயர் கூட
சங்கீதமாகின்றது.
பொழுது நமக்காக நமக்காக விடுகின்றது. ஓடும் கங்கை நதி இல்லை என்றாகலாம், வானம் நூறாகலாம், யாவும் பொய்யாகலாம். உன்னையே தினம் என்னிடும் நம் காதலே என்று வாழும்.
பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே, நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம்.
விஜயா, விஜயா, உன்னை பார்க்கவே முடியாதா? உன்னிடம் பேசவே முடியாதா? ஆசை வார்த்தைகளை கூறினாய். அத்தா, நீ இல்லை என்றால் என் உயிரே இருக்காது என்று உரைத்தாயே. உன்னை எப்போது பார்க்க போகின்றேன் விஜயா?
வேண்டாம் பெருமாளா.
உங்களை பிரிந்து என்னால் உயிர் வாழவே முடியவில்லை அத்தான்.
விஜயா,
நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கின்றது அத்தான்.
நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கா?
ஆமாம், எனக்காக நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வீர்களா?
என்ன விஜயா? உனக்காக என் உயிரையே தர காத்திருக்கிறேன்.
எனக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன வேண்டும்?
நீங்கள் நாகலோகம் செல்ல வேண்டும் அத்தான், நாகலோகம் செல்ல வேண்டும்.
விஜயா, நான் ஒரு சாதாரண மனிதன், நாகலோகம் செல்வதா? என்ன இது?
நாகலோகம் சென்று நாகலோகத்திலே நாகஜோதி என்ற ஒரு பொருள் இருக்கின்றது. அந்த பொருளை கொண்டு வந்து என் தந்தை கண்களிலே பொறித்தினால் என் தந்தைக்கோ பார்வை கிடைத்துவிடும். கிடைத்த பிறகு உனக்கு என்ன தேவை என்று கேட்பார். பொன்னோ பொருளோ ஆடையோ ஆபரணமோ எதுவும் தேவை கிடையாது. எனக்கு தேவை உன் மகள் விஜயாதான் வேண்டும் என்று உறுதியோடு கேட்க வேண்டும். என் தந்தை நாடு முழுவதும் பறைசாற்றிருக்கின்றார்.
அப்படியா
கொண்டு வருபவருக்கு எதை கேட்டாலும் தருவதாக வார்த்தை மீறமாட்டார். கண்டிப்பாக நாம் இருவரையும் சேர்த்து வைப்பார் அத்தான்.
விஜயா? உனக்காக இந்த ஏழு லோகம் என்ன, நாகலோகம் சென்று அந்த நாகஜோதி என்ற பொருளை நான் கண்டிப்பாக கொடுத்து வருகிறேன்.